மோடியை வீழ்த்துவோம். அண்ணாமலை போன்ற, தமிழிசை போன்ற இன துரோகிகளை அடையாளப்படுத்துவோம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு அவர்கள் நிறைவாக உங்களிடத்தில் வாக்கு சேகரித்து உரையாற்றலாம். கோடி ரூபாய் ஊழல் செய்திருக்கிறார்கள் இந்த அரசு என்று சொல்லியிருக்கிறது. அனைத்து கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் பங்கேற்றிருக்கக்கூடிய, பங்கு வகிக்கக்கூடிய நமக்கு கொடுத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு டெல்லி மா பட்டணத்தை சூழ்ந்து விவசாயிகள் நடத்திய போராட்டம் சாட்சியாக வரலாறில்.
நாங்களாம் போலி போராளி கிடையாது, மேடையில பேசி வசனம் பேசிட்டு போறவங்க கிடையாது. நாங்க சொல்றோம், மோடி அரசுக்கு முடிவு கட்டுறோம், பாஜக பாட கட்டுறோம். ஒரு வடநாட்டாங்கட்சி எவ்வளவு அதப்பு இருந்தா எங்க ஊர்ல வந்துட்டு எங்களுக்கு பார்த்துட்டு நீ எல்லாம் இந்தி போராட்டம்லாம் ஒரு பிஞ்சு செருப்புன்னு பேச பிஞ்சு போயிரும் சொல்லிட்டேன் நான். நாம பிஞ்சு போயிரும். நம்ம அறிவாளிகிட்ட அறிவாளியா பதில் சொல்லுவோம், கருத்தை பேசினா கருத்தா பதில் சொல்லுவோம், கட்டையால பேசினா கட்டையால தான் பதில் சொல்லுவோம். நான் சொல்லிட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்க நீ தமிழ்நாட்டுல? உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருப்பியா? பார்த்துட்டு வேடிக்கை பார்ப்போம்னு நினைக்கிறியா? இன்னைக்கு கோயம்புத்தூர்ல கலவரம் பண்றதுக்கு எல்லா வேலையும் பார்த்திருக்கானுங்க. முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய தெருவுக்குள்ள போய் பிஜேபி கார ஓட்டு கேட்க போயிருக்கான் கோயம்புத்தூர்ல. அந்த பையன் என்ன சொல்லியிருக்கிறான், வீட்டுல இருக்கிறவங்க தொழுதுட்டு இருக்கிறாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு. நீ என்னடா தொழுக பண்ற, அந்த பையனை போட்டு அடிச்சிருக்கிறானுங்க. என்ன ஏதுன்னு கேட்க வந்த அந்த முஸ்லீம்கள் எல்லாம் போட்டு அடிச்சிருக்கிறான். ஏண்டா நீ ஓட்டு கேட்க போனியா, கலவரம் பண்ண போனியாடா? எதுக்கு போன? நம்ம ஓட்டு கேட்க போறோம்னு என்ன சொல்லுவோம்? இந்த ஊருக்கு இது நல்லது பண்றோம்னு சொல்ல போவோம், நாட்டுக்கு நல்லது பண்றோம்னு சொல்ல போவோம், உன் கஷ்டத்தை தீர்க்கறதுக்குன்னு சொல்ல போவோம். இவன் இந்த நாயெல்லாம் கலவரம் பண்றதுக்கு போறான், இவனெல்லாம் கலவரம் பண்றதுக்கு போறான். இவனெல்லாம் ஒரு வேட்பாளரா? இதெல்லாம் ஒரு கட்சியா இது? சொல்லுங்க பாப்போம். சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்க நாத்திங்க, நான் நாத்திங்க, எனக்கு சாமி மேல நம்பிக்கையில விட்டுருங்க. ஆனா நான் அதை செய்ய மாட்டேன். அடுத்த உணர்வுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய கொடுக்கறதுக்கு தான் தந்தை பெரியார்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். அது சாமி கும்பிடுறவனா இருந்தாலும் சரி, என் அம்மா சாமி கும்பிடுறவங்க தான், என் வீட்டுல சாமி கும்பிடுறவங்க தான். நாங்க என்னைக்காவது அவங்கள திட்டி இருக்கோமா, துன்புறுத்தி இருக்கோமா? இல்ல. நீ ஒரு சாமி கும்பிடுற, முஸ்லீம் இன்னொரு சாமி கும்பிடுற, ஆக மொத்தம் சாமியை தானே கும்பிடுறீங்க எல்லாருமே. அதுல உனக்கு பிரச்சனை? அவன் சாமி கும்பிட்டு இருந்தா நின்னு பத்து நிமிஷம் நின்னு கேளு. இவனுக்கு ஓட்டு கேட்கணுங்கிற ஆசையெல்லாம் இல்ல. இந்த இவனுக்கு கலவரம் பண்ணணும்னு தான் ஆசை இவனுக்கு.